எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க சஞ்சீவ். நம்ம நிறைய தேவையில்லாத வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கோம், வாட்ஸ்அப்லயோ ஃபேஸ்புக்லயோ இன்ஸ்டாகிராம்லயோ சரி. ஆனா இப்போ ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், ஒரு குழந்தையோட உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயத்துக்காக தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்றேன். ஸோ தயவு செய்து ஃபுல்லா அந்த வீடியோ பாருங்க. திருவாரூர் மாவட்டத்துல நன்னிலம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வர்ணிகா அப்படிங்கிற ஒரு வெறும் அஞ்சரை மாசம் குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ரேரான ஸ்பைனல் கார்ட்ல வந்து ஒரு டிசீஸ் வந்திருக்கு. ரொம்ப ரேரான ஒரு டிசீஸ். அந்த டிசீஸை கியூர் பண்றதுக்கு, கம்ப்ளீட்டா கியூர் பண்றதுக்கு பதினாறு கோடி ரூபாய் செலவாகுது. பதினாறு கோடியா, நம்ம எங்க போறது அப்படின்னு தயவு செய்து யோசிக்காதீங்க. நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இந்த மாதிரி வீடியோ ஷேர் பண்ணி ஆஹ், பண்ணோம்னா நிச்சயமா அந்த அமௌண்ட் கலெக்ட் ஆயிடுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல இதே மாதிரி பாரதிங்கிற இன்னொரு குழந்தைக்கு இதே சேம் டிசீஸ் வந்துச்சு. அப்போ இந்த மாதிரி வீடியோவை ஷேர் பண்ணி தான் அந்த குழந்தைக்கு தேவையான அந்த பதினாறு கோடி ரூபாய் கலெக்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தையும் நான் ஷேர் பண்றேன். அந்த குழந்தை உயிரோட நல்லபடியா பழச்சிருச்சு. ஸோ அதே மாதிரி இப்போ வர்ணிக்காக்கும் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து அஹ், நம்மளால முடிஞ்ச அமௌண்ட், அது இரநூறுபா, நூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், எவ்வளவு வேணாலும் நம்ம சக்தி.